Thaiveedu, December 2024. சூனியக்காரி. எழுதியவர் ஷேளி ஜக்சன். தமிழில் என்.கே. மகாலிங்கம். வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். எழுத்தாளர் பற்றிய சிறுகுறிப்பு. ஷேளி ஜக்சன் அமெரிக்க பெண் எழுத்தாளர். இவர் தன் கதைகளில் திகில், மர்மம், பயங்கரமாகிய கருப்பொருட்களை கையாண்டிருக்கிறார். 6 நாவல்கள், 2 நினைவு குறிப்புகள், 200க்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியுள்ளார். இவருடைய லாட்டரி என்ற சிறுகதை பல சிறுகதை தொகுப்புகளில் இடம்பெற்றுள்ளது. Life Among the Savages, The Haunting of Hill House, We Have Always Lived in the Castle ஆகியவை பெயர் போன ஆக்கங்கள். இவரின் கதைகளில் சில திரைப்படங்களாகவும் எடுக்கப்பட்டுள்ளன. இவருக்கு பல விருதுகளும் பரிசுகளும் கிடைத்துள்ளன. மிகச்சிறந்த அமெரிக்க கதைகள், ஓ ஹென்றி பரிசு போன்றவை அவற்றுள் சில. இவரது கணவர் ஓர் இலக்கிய விமர்சகர். கதைக்குள் செல்வோம். சூனியக்காரி. புகையிரத பெட்டி ஏறக்குறைய ஆட்களின்றி வெறுமனே இருந்தது. அதனால் அந்த சின்னஞ்சிறிய சிறுவனுக்கே நீண்ட இருக்கை முழுவதும் சொந்தமாகியது. அவனுடைய தாய் அந்த இருக்கைக்கு எதிரே இருந்த இருக்கையில் அவனுடைய சிறிய தங்கையுடன் இருந்தாள். அக்குழந்தை ஒரு கையில் ஒரு துண்டு பானையும் மறு கையில் கிலுகிலுப்பை ஒன்றையும் வைத்திருந்தது. அவளது குழந்தை இருக்கையில் பத்திரமாக கட்டி வைக்கப்பட்டிருந்தாள். அதில் அவள் நிமிர்ந்திருக்கலாம், தன்னை சுற்றி பார்க்கலாம். அவள் எப்போதாவது ஒரு பக்கமாக மெதுவாக நழுவத் துவங்கினால் கட்டியிருந்த வார் அவளை இறுக பிடித்துக் கொள்ளும். தாய் திரும்பி பார்த்து திரும்பவும் இறுக்கி கட்டும் வரை அப்படியே அக்குழந்தை இருக்கும். சின்னஞ்சிறிய சிறுவன் ஜன்னலால் வெளியே பார்த்து கொண்டு ஒரு பிஸ்கட்டை சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். தாய் அமைதியாக வாசித்துக் கொண்டிருந்தாள். சிறுவன் கேட்கும் கேள்விகளுக்கு அவனை பார்க்காமலேயே பதில்களையும் சொல்லிக் கொண்டிருந்தாள். நாங்கள் இப்போது ஒரு ஆற்றின் மேல் போய்க் கொண்டிருக்கிறோம். இது ஒரு ஆறு, அதன் மேல் நாம் போய்க் கொண்டிருக்கிறோம் என்றான் சிறுவன். சரி என்றாள் தாய். நாங்கள் ஆற்றின் மேலுள்ள பாலத்தின் மேல் போகிறோம் என்றான் தனக்குத்தானே. புகையிரதத்தில் இருந்த ஒரு சிலர் வண்டியின் அடுத்த பக்கத்தின் கடைசியில் இருந்து கொண்டிருந்தார்கள். அவர்களில் எவராவது நடைபாதையால் வந்தால் சிறுவன் அந்த பக்கம் ஹாய் என்பான். அந்நியனும் பொதுவாக ஹாய் என்று திருப்பிச் சொல்லுவான். சில வேளைகளில் அந்த அந்நியன் அந்த சிறுவனை பார்த்து, ரயில் பயணத்தை நீ நன்றாக அனுபவிக்கின்றாயா என்று கேட்பான். அல்லது நீ ஒரு பெரிய ஆள் என்று சொல்லுவான். இந்த வகையான குறிப்புரைகள் அந்த சிறுவனை எரிச்சல் படுத்தின. எரிச்சல் அடைந்து ஜன்னல் பக்கம் திரும்பி பார்ப்பான். அங்கே ஒரு பசு நிற்கிறது என்று சொல்லுவான். அல்லது இன்னும் எவ்வளவு தூரம் நாங்கள் போக வேண்டும் என்று சொல்லி பெருமூச்சு விடுவான். இன்னும் கன தூரம் இல்லை என்று ஒவ்வொரு முறையும் தாய் சொல்லுவாள்.
இதுவரை மிகவும் அமைதியாகவும் தன்னுடைய கிளுகிழுப்பையுடனும் தாய் அடிக்கடி கொடுத்த பானுடனும் சுறுசுறுப்பாக இருந்த குழந்தை இப்போது ஒரு பக்கமாக வெகுநேரம் சரிந்து தலையை முட்டிக்கொண்டு அழத் தொடங்கியது. ஒரு நிமிஷம் தாயின் இருக்கையை சுற்றி சத்தமும் சலனமுமாக இருந்தது. சிறுவனும் தன் இருக்கையிலிருந்து நழுவி கீழே போய் இடைகளியாக ஓடிச் சென்று தனது தங்கையின் பாதங்களை தடவி விட்டான். அவளை அழாமல் இருக்கச் சொல்லி கெஞ்சினான். இறுதியில் அந்த குழந்தை சிரித்துவிட்டு பானை சாப்பிட்டது. சிறுவனுக்கும் ஒரு லாலிபாப் இனிப்பை தாய் சாப்பிட கொடுத்தாள். அவள் திரும்பவும் ஜன்னலடிக்கு போய் இருந்து கொண்டாள். ஒரு நிமிஷத்துக்கு பின், நான் ஒரு சூனியக்காரியை கண்டேன் என்று தாய்க்கு சொன்னான். வெளியே அசிங்கமான முதிய கெட்டதொரு சூனியக்காரியை கண்டேன் என்றான். சரி என்றாள் தாய். அவள் பெரியதொரு அசிங்கமான சூனியக்காரி. நான் அவளை போ என்று சொன்னேன், அவள் போய்விட்டாள் என்று அந்த சிறுவன் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டிருந்தான், அமைதியாக கதை சொல்லும் பாணியில். அது திரும்ப வந்து உன்னை நான் சாப்பிடப் போகிறேன் என்றது. இல்லை, நீ என்னை சாப்பிடக்கூடாது என்று சொல்லி அந்த கெட்ட முதிய இழிவான சூனியக்காரியை கலைத்து விட்டேன் என்றான். அவன் பேசுவதை நிறுத்திவிட்டு வண்டியின் வெளிக்கதவை பார்த்தான். அதை திறந்து கொண்டு ஒருத்தன் உள்ளே வந்தான். அவன் ஒரு முதியவன். தலை வெண்மையாக இருந்தது, இனிய முகம். அவன் அணிந்திருந்த நீல நிற ஆடை நீண்ட ரயில் பயணத்தால் சற்று கசங்கி இருந்தது. அவன் ஒரு சுருட்டை கையில் வைத்திருந்தான். சிறுவன் அவனை பார்த்து ஹாய் என்றான். அப்போது அவன் கையில் சுருட்டொன்று இருந்தது. அவன் சிறுவனை பார்த்து ஹலோ, எப்படி இருக்கின்றாய் மகனே என்றான். சிறுவன் இருந்த இருக்கைக்கு அருகில் நின்று பின்னால் சாய்ந்து கொண்டு சிறுவனை பார்த்து கொண்டிருந்தான். அவனை பார்ப்பதற்காக சிறுவன் தன் கழுத்தை மேலே உயர்த்தினான். அந்த ஜன்னலால் நீ எதை பார்க்கிறாய் என்று அந்த மனிதன் அவனை கேட்டான். சூனியக்காரிகளை பார்க்கிறேன், கெட்ட முதிய இழிவான சூனியக்காரிகளை. அப்படியா, அப்படி பலரை கண்டிருக்கிறாயா என்று கேட்டான். என்னுடைய அப்பா சுருட்டு குடிப்பார் என்றான் சிறுவன். எல்லா ஆண்களும் சுருட்டு குடிப்பார்கள், ஒரு நாள் நீயும் சுருட்டு குடிப்பாய் என்றான் அந்த மனிதன். ஏற்கனவே நான் ஒரு ஆண் தான் என்றான் சிறுவன். உனக்கு எத்தனை வயது என்று அந்த மனிதன் கேட்டான். கால வரம்பில்லாத அந்த கேள்விக்கு சிறுவன் சந்தேகத்துடன் அந்த மனிதனை ஒரு நிமிஷம் பார்த்துவிட்டு 26 848 என்றான். அப்போது அவனுடைய தாய் வாசித்துக் கொண்டிருந்த புத்தகத்திலிருந்து தலையை தூக்கி 4 என்று சொல்லிவிட்டு தனது மகனை அன்புடன் பார்த்தான். அப்படியா, 26 என்று அந்த மனிதன் சிறுவனிடம் கண்ணியமாகச் சொன்னான். எதிர்ப்புறம் இருந்த தாயை பார்த்து தலையாட்டிவிட்டு அது உன் அம்மாவா என்று கேட்டான். சிறுவன் அவளை பார்ப்பதற்காக தலையை நீட்டிய பின், ஓம், அது என் அம்மாதான் என்றான். உன்னுடைய பெயர் என்ன என்று அந்த மனிதன் சிறுவனை கேட்டான். சிறுவன் திரும்பவும் அவனை சந்தேகத்துடன் பார்த்துவிட்டு திரு ஜீசஸ் என்றான். ஜானி என்றாள் சிறுவனின் தாய். அவள் சிறுவனின் கண்களை பார்த்து கடுமையாக தன் முகத்தை சுளித்தாள். அங்கே இருப்பவள் என் தங்கை, அவளுக்கு 12.5 வயது என்றான் சிறுவன். நீ உன் தங்கையில் அன்புள்ளவனா என்று அந்த மனிதன் கேட்டான். சிறுவன் அவனை உற்று பார்த்தான். அப்போது அந்த மனிதன் சிறுவனின் இருக்கையை சுற்றி வந்து அவன் பக்கத்தில் இருந்து கொண்டான். நான் என்னுடைய தங்கையை பற்றி சொல்லப் போவதை கேட்பாயா என்று அந்த மனிதன் கேட்டான்.
அந்த மனிதன் தன் மகனின் பக்கத்தில் போய் இருப்பதை பதற்றத்துடன் கவனித்துக் கொண்டிருந்த தாய் அமைதியாக தன் புத்தகத்தில் திரும்பவும் கவனம் செலுத்தினாள். உங்கள் தங்கியை பற்றி சொல்லுங்கள், அவள் ஒரு சூனியக்காரியா என்று சிறுவன் கேட்டான். இருக்கலாம் என்றான் அந்த மனிதன். சிறுவன் உற்சாகமாக சிரித்தான். அந்த மனிதன் பின்னால் சாய்ந்திருந்து சுருட்டை புகைத்தான். பின், முன்னொரு காலத்தில் எனக்கு ஒரு சிறிய தங்கை இருந்தாள், உன் தங்கியைப் போல என்று தன் கதையை ஆரம்பித்தான். சிறுவன் அவன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைக்கும் தலையை ஆட்டிக்கொண்டிருந்தான். என்னுடைய சிறிய தங்கை மிகவும் அழகானவள், மிகவும் இனிமையானவள். அதனால் உலகத்திலுள்ள எல்லாவற்றையும் பார்க்க அவளின் மேல் நான் அன்பு கொண்டிருந்தேன். அதனால் நான் என்ன செய்தேன் என்று உனக்கு சொல்லவா என்றான் அந்த மனிதன். அதற்கு அந்த சிறுவன் மேலும் தீவிரமாக தலையை ஆட்டினான். அதை கேட்டுக்கொண்டிருந்த தாய் தன் கண்களை புத்தகத்தில் இருந்து எடுத்து புன்னகைத்தாள். நான் அவளுக்கு ஒரு ஆடும் குதிரையும் ஒரு பொம்மையும் மில்லியன் கணக்கான லாலிபப்பையும் வாங்கி கொடுத்தேன். பிறகு அவளை தூக்கினேன். என் கைகளை அவளுடைய கழுத்தை சுற்றி போட்டேன். பின் அவளை நுள்ளத் துவங்கினேன். அவள் சாகும் வரை நுள்ளிக்கொண்டே இருந்தேன். சிறுவன் மூச்செடுக்க கஷ்டப்பட்டான். அவனது தாய் அவனை திரும்பி பார்த்தாள். அவளுடைய புன்னகை மங்கிக் கொண்டிருந்தது. தன் வாயை ஒரு முறை திறந்தாள், திரும்பவும் மூடினாள். அந்த மனிதன் தன் கதையை சொல்லிக் கொண்டிருந்தான். அவளை தூக்கி அவளுடைய தலையை வெட்டி எடுத்துக்கொண்டேன். அவளை துண்டு துண்டாக வெட்டினீர்களா? சிறுவன் கேட்டான் திணறிக்கொண்டே. நான் அவளுடைய தலையையும் பாதங்களையும் தலைமுடியையும் மூக்கையும் வெட்டினேன். பிறகு ஒரு தடியால் அடித்து அவளை கொன்றேன். ஒரு நிமிஷம் பொறுங்கள் என்றாள் சிறுவனின் தாய். அவள் வைத்திருந்த குழந்தை அந்த நிமிஷத்தில் பக்கவாட்டாக சரிந்து விழுந்தது. குழந்தையை அவள் சரி செய்து திரும்பவும் நிமிர்த்தி வைத்த போதும் அந்த மனிதன் தன் கதையை சொல்லிக் கொண்டிருந்தான். அவளின் தலையை தூக்கி அவள் தலைமயிரை இழுத்தெடுத்தேன். உங்கள் சின்னஞ்சிறிய தங்கியையா? சிறுவன் ஆர்வத்துடன் அவனை தூண்டி தூண்டி கேட்டான். ஓம், என்னுடைய சின்னஞ்சிறிய தங்கியைத்தான் என்றான் திட்டவட்டமாக. பிறகு அவளுடைய தலையை ஒரு கரடி இருந்த கூண்டிற்குள் வைத்தேன். கரடி அவளை முழுவதுமாக சாப்பிட்டு விட்டது. அவளுடைய தலை முழுவதையுமா? அவனுடைய தாய் புத்தகத்தை கீழே வைத்துவிட்டு இடைக்களியை கடந்து அங்கே வந்து அந்த மனிதனின் பக்கத்தில் நின்று, நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் என்று நினைக்கிறாய் என்றாள். அவன் இணக்கமாக அவளை பார்த்தான். அவள் அவனை பார்த்து, இங்கிருந்து போய்விடு என்றாள். நான் உங்களை பயமுறுத்தி விட்டேனா என்று கேட்டான். அவன் சிறுவனை கீழே பார்த்து தன் முழங்கையால் அவனை இடித்தான். அவனும் சிறுவனும் சிரித்தார்கள். இவன் தன் சிறிய தங்கியை வெட்டி போட்டான் என்று தன் தாய்க்கு சொன்னான் சிறுவன். ரயில் பாதுகாவலனை அழைக்கவா என்றாள் தாய் அந்த மனிதனுக்கு. ரயில் பாதுகாவலன் என்னுடைய அம்மாவை சாப்பிட்டு விடுவான் என்றான் சிறுவன். நாங்கள் அவளுடைய தலையை வெட்டி எடுப்போம்.
உன் தங்கச்சியின் தலையையும் வெட்டுவோம் என்றான் அந்த மனிதன் எழுந்து கொண்டே. அவன் வெளியேற தாயும் எழுந்தாள். இந்த வண்டிக்கு நீ ஒருபோதும் வரக்கூடாது என்றாள் தாய். என்னுடைய அம்மா உன்னை சாப்பிட்டு விடுவார் என்றான் அந்த சிறுவன் அந்த மனிதனை பார்த்து. அந்த மனிதன் சிரித்தான். சிறுவனும் சிரித்தான். மன்னிக்கவும் என்று சொல்லிவிட்டு அந்த வண்டியிலிருந்து அவளை கடந்து அவன் வெளியேறினான். அவன் போய் கதவு மூடிய பின் சிறுவன், எவ்வளவு நேரம் இந்த பழைய ரயிலில் நாங்கள் இருக்க வேண்டும் என்று தாயை கேட்டான். கன நேரமில்லை என்றாள் தாய். பின் எதையோ சொல்வதற்காக சிறுவனை பார்த்து கொண்டிருந்தாள். கடைசியில், இங்கே சும்மா நல்ல பிள்ளையாக இரு, இன்னொரு லாலிபாப் தருகிறேன் என்றாள். சிறுவன் விருப்பத்துடன் கீழே இறங்கி தாய்க்கு பின்னால் போய் அவளுடைய இருக்கைக்கு சென்றான். அவள் தன்னுடைய பைக்குள்ளிருந்து ஒரு லாலிபாப்பை எடுத்து அவனுக்கு கொடுத்தாள். என்ன சொல்லுவாய் என்றாள். நன்றி என்றான். அந்த மனிதன் உண்மையாகவே தன் தங்கச்சியின் உடலை துண்டு துண்டாக வெட்டினானா என்று அவன் தன் தாயை கேட்டான். அவன் சும்மா பகடி விடுகிறான் என்றாள். திரும்பவும் அவன் பகடி விடுகிறான் என்றாள். இருக்கலாம் என்று சொல்லிவிட்டு சிறுவன் தன் லாலிபப்புடன் தன் இருக்கைக்கு சென்று அமர்ந்து கொண்டு ஜன்னலால் திரும்பவும் வெளியே பார்த்து, அவன் ஒரு சூனியக்காரனாக இருக்கலாம் என்றான்.